ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஊர் குளத்துல மீன் பிடிச்சி அதை தான் இன்றைக்கி சமைச்சிருக்கேன். இன்றைக்கி ஊரே மீன் குழம்பு தான். நம்ம வீட்லேயே இந்த மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊர் குளத்துல மீன் பிடிச்சி எல்லாருக்கும் பங்கு வச்சிட்ருக்காங்க. ஊரே இங்கே தான் நின்றுட்டுருக்கு. பங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நம்மளும் ஒரு பங்கை எடுத்துகிட்டு போய் சமைச்சிடலாம். எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா அலசி சுத்தம் பண்ணிக்கணும். ஸ்லேப்பி மீனாக இருக்குது. மீனெல்லாம் நல்லா அலசி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு மீனை முழுசாகவே கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா ஸ்லேப்பி மீன், இது வறுத்தா நல்லாயிருக்கும். ஒரே ஒரு கெண்டை மீன் தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் நல்லா மஞ்சத்தூள் உப்பு எல்லாமே போட்டு உரசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்பு வச்சிடலாம். மீன் குழம்பு வைக்க அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். தாளிப்பு வடகம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். வெந்தயமெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். கருக விட்டுறாமல் சின்ன வெங்காயம் ஒரு கை நல்லா வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம், ஒரு வெட்டி வச்ச தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கு. ஒரு தக்காளியாக அரைச்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், அதே போல் ஒரு ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு பெரிய லெமன் சைஸு புளியை கரைச்சிக்கிறேன். இந்த தண்ணியை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். குழம்புக்கு தேவையான உப்பு, வெட்டி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட தேங்காய். இது வேணுன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், வேணாட்டி சின்ன வெங்காயமும் ஜீரகமும் அரைச்சி ஊற்றினாலே போதும். இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்து மீன் வறுவலுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு அஞ்சாறு பூண்டு பல், சின்ன இஞ்சி துண்டு, மல்லித்தழையை இந்த மாதிரி காம்போட சேர்த்துக்கணும். இதை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வறுவலுக்கு, மீன் வறுவலுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்துடுச்சு இந்த மீன் குழம்பு. கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய், சின்ன வெங்காயம், ஜீரகம். குழம்பு மீனில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், லைட்டாக மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு பெசரி வச்சுருக்கேன். இப்போ இதை குழம்புல சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாயும் இந்த குழம்புல இப்போ நான் சேர்த்துருக்கேன். இப்போ மீனையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு அப்படியே சிம்மில் போட்டணும் ஒரு ரெண்டு நிமிஷம். அருமையான மீன் குழம்பு. மீன் வறுக்கிறது கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சம் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, சின்ன வெங்காயம், மல்லித்தழை, கொஞ்சோண்டு சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சது. இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி பேஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி சேர்த்துக்கணும். இப்போ இந்த மீனை எடுத்து இதில் போட்டு நல்லா பெசரிடலாம்.
சரி, இதை வறுத்தரலாம். மீன் குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் வெந்த பிறகு கரண்டியை விட்டு ஓயாமல் கிண்டக்கூடாது, மீனெல்லாம் உடஞ்சிரும். சாப்பிடும்போது தான் பார்க்கணும். ஒரு கருவேப்பிலை கொத்தை போட்டு அப்படியே இறக்கி மூடிடலாம். நல்லா அருமையான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. மீன் வறுவலுக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டேன். மீன் அதிகமாக இருந்தது, கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். நாளைக்குள்ளே சமைச்சிக்கலான்ட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் வறுக்கும்போது நல்ல மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நான் மீன் தேங்காய் எண்ணெயில் தான் வறுப்பேன். மீன் வறுவல் நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்து என்னென்னா எல்லாம் செஞ்சு மீன் குழம்பு மீன் வறுவல் இருந்தாலே இது போல் ரசம் வச்சிடணும். கொஞ்சமாக தக்காளி ரசமும் வச்சுட்டேன். மீன் வறுவலுக்கு இந்த ரசத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதான் சாப்பிட்ட பிள்ளை நமக்கு கிடைக்கும். அதனால் எனக்கு கண்டிப்பாக ரசம் இருக்கணும். சமையல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடான சாதம். சாதத்துக்கு இந்த மீன் குழம்பு கொஞ்சம் வச்சுக்கலாம். நல்லா அருமையான மீன் குழம்பு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குளத்து மீனும் நல்லா அருமையாக இருக்கும். மீன் வறுவல்.